திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ManikkaVannar திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 46வது திருப்பதிகம் திருவாழ்கொளிப்புத்தூர். thirumurai 1 40வது திருப்பதிகம். நம்முடைய Vaitheeswaran koil புள்ளிருக்கு வேலிலிருந்து திருப்பனந்தாள் சாலையில் போகும்போது இடைப்பட்ட பதி இது. அர்ஜுனன் திருமால் வழிபட்ட திருத்தலம். சுவாமி நல்லா மாணிக்க வண்ணம், அதான் மாணிக்க வண்ணர், நல்லா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனி. சம்பந்த பெருமானும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடல் பெற்ற திருத்தலம். இப்படிப்பட்ட பெருமான் thirumurai 1 40வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தில் பார்த்தோம்னா அந்த ஒவ்வொரு பாடலையும் கடைசி வரியில சுவாமி மலரிட்டு இறைவனை வழிபாடு பண்றது ரொம்ப முக்கியமாக சொல்றாங்க. அதான் புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீர் உண்டு, அண்ணல் அது கண்டு அருள் செய்வார், திருமூலருடைய வாக்கு. அதுபோல இந்த பூ கொண்டு அர்ச்சிப்பதே பூசை ஆயிற்று, சிவபூசை. அந்த பதியத்தை முழுக்க சொல்றாங்க ஐயா. பொடி உடை மார்பினர், நல்லா திருநீர் பூசின மார்பு திருமேனி. போர் விடை ஏறி ஆற்றல் அடல் விடை ஏறக்கூடிய காளையப்பருடைய வரக்கூடியவர். பூதகணம் புடை சூழ கொடி உடை ஊர் திரிந்து ஐயம் கொண்டு பல பல கூறி, நல்லா கொடி கட்டி பறக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு பல சுற்றி ஐயம்னா பிச்சை எடுத்து பல பல சொல்லி, அதாவது சொல்லாதவையெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய தாருகாவனத்து இருடிகளுக்கு கர்வபங்கம் செய்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பலவிதமான அருளாரசிகளெல்லாம் கூறிக்கொண்டு வடி உடை வாழ்நெடும் கண் உமை பாகம் ஆயவன், நல்ல அழகு, வடுவினா அழகுடைய நல்ல நெடும் கண்களை உடைய உமையோர் பாகனாக இருக்கக்கூடிய பெருமான் வாள்கொளிப்புத்தூர் கடிகமழ் மாமலரிட்டு கடை கரை மிடற்றான் அடி காண்போம். கடினல மனம் பொருந்திய மலர்களை எல்லாம் இறைவனுக்கு இட்டு, யாருக்கு கரை மிடர்னா கழுத்து, அதில் கரைப்படுதுன்னா நஞ்சுண்ட கண்டன், அந்த சிவபெருமானுடைய திருவடியை காண்போம், சேர்வோம், வழிபடுவோம். அரைகெழு கோவண ஆடையின் மேல் ஓர், நல்ல இடுப்பிலே கோவண ஆடையின் மேலே ஓர் ஆடு அரவம் அசைத்து, நல்லா பாம்பு அசைத்து, ஐயம் புரைகெழு வெண்தலை ஏந்தி, நல்லா பிச்சை எது பண்றாருன்னா அந்த ஓடு ஓடு வெண்தலை ஏந்தி, போர் விடை ஏறி நந்தி மேல் ஏறி, புகழ் வரை கெழு மங்கை எது ஆகம் ஓர் பாகம் ஆயவன், மறைகெழு மங்கைன இமவான் மகளை ஒரு பாகமாக வைத்திருக்கக்கூடிய பெருமான். வாள்கொளிப்புத்தூர் விரை கமல் மா மலர் தூவி விரிசடையான் அடி சேர்வோம். நல்லா மனம் பொருந்திய மலர்களை தூவி அந்த விரிசடை கடவுள் சிவபெருமானோடு சேர்வோம்.
பூன் நெடு நாகம் அசைத்து, நல்ல நீண்ட நாகம், அதை என்ன பண்ணுவார் பெருமான்? பூணாக போர்த்து அனல் ஆடி கையிலே அனல் கடல் எடுத்து ஆடி புன் தலை கையில் அங்கையில் ஏந்தி கையிலே வந்து அந்த தலை ஓடு புன்தலை மெல்லிய தலையே எடுத்து கையில் எடுத்துக்கிட்டு ஊனிடு பிச்சை ஊர் ஊர் ஐயம் ஊர் ஊராக பிச்சை எடுத்து தெரியக்கூடிய நிலையில உண்டி என்று பல கூறி அதை உணவு வாங்குற மாதிரி போய் பலவிதமெல்லாம் அறிவுரைகளை கூறி சொல்லி வாழ்நெடுங் கண்ணுமை மங்கை ஓர் பாகம் ஆயவன் வாழ்கொளிப்புத்தூர் தாழ் நெடு மாமலர் இட்டு தலைவன தாழ் நிழல் சார்வோம். நல்ல நீண்ட நாம் பெரிய பெரிய மலர்களை எல்லாம் சுட்டி சிவபெருமான் தலைவன் அவருடைய திருவடியை தொழுவோம். அந்த உமையோர் பாகன் வாழ் நெடுங்கண் உடைய அந்த மங்கை உமையோட பாகமாக கூடியவன் வாழ்வொளி புத்தூரில் கூடிய பெருமான். தாரிடு கொன்றை ஓர் வெண்மதி கங்கை, என்னென்ன வச்சிருக்காரு? கொன்றை மாலை, வெண்மதி நிலவு, கங்கை. தாழ் சடை மேல் அவைச்சூடி மூன்றும் சடையில வைத்து ஊரிடு பிச்சை கொள், நேரா ஊர் ஊரா பிச்சை எடுத்து செல்வம் உண்டி என்று பல சொல்லி, உண்டினா உணவு, அந்த உணவு தான் தனக்கு செல்வம்னு பல பல கூறி, ஆனால் சொல்வதெல்லாம் நமக்கு நல்வழி செய்து வாரிடு மென்முறை மாதோர் பாகம் ஆயவன் வாழ்வொளிப்புத்தூர் காரிடு மாமலர் தூவி கரைமிழற்றானடி காண்போம். உமையோடு கூணன் இந்த வாழ்வொளிப்புத்தூர் பெருமானை நல்ல நீருடைய மாமலர் நல்ல பனிமலர்களை எல்லாம் எடுத்து போய் அப்பாவுடைய திருவடியை வைத்து வணங்குவோம். கணமலர் கொன்றை அலங்கல் இலங்க காதிலோர் வெண்குலையோடு, நல்ல கார் மலர், அந்த கார் மலர்னா அந்த நறுங்கொன்றை, அந்த மலர்கள் அந்த நீர் ததும்பிய கொன்றையை மாலைனா அலங்கல்னா மாலை, இலங்க காதிரோ வெண்குலை நல்ல சங்க வெண்குலை அணிந்து புனமலர் மாலை புனைந்து ஊர் ஊர் பூதி என்றே பல கூறி. புனமலர்னா அந்த முல்லை நிலத்தில் இருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் சுவாமி புனைந்து சூடி எங்க புகுவாயினா ஊர் ஊராக பலி தேர புகுவாரா, அதுவும் பல பல சொல்லி வனமுலை மாமலை மங்கையோர் பாகம், அந்த மலைமகள் வனமுலை மாமன உமையை ஓர் பாகமாக ஆயவன் வாழ்வொளிப்புத்தூர். இனமலர் எய்ந்த, இனமலர்னா பல ஜாதி மலர்களையும் எடுத்துட்டு போய் சுவாமிக்கு திருவடிகளை தூவி எம்பெருமான் திருவடி போற்றுவோம் சேர்வோம். அலை வளர் நாகம் அசைத்து, நல்லா புற்றில் இருக்கக்கூடிய அந்த பாம்பை கையில் எடுத்து ஆடி அனல் ஆடி கையில் அனல் வைத்து அலர் மிசை அந்தணன் உச்சி, யாருன்னா பிரம்மன், அலர்னா மலர், மலர் மேல் இருக்கக்கூடிய அந்தணன் பிரம்மன் உச்சி. கலை தலையில் பலி கொள்ளும், அதை கொய்து தலையில போய் பிச்சை எடுக்கிறார் பிரம்ம கபாலத்தில். கருத்தனை அப்படிப்பட்ட கொள்கை உடையவர். கள்வன் என் உள்ளம் கவர் கள்வன் கள்வனே என்னா என்று வளையொளி முன்கை மடந்தை ஓர் பாகம் ஆயவன் வாழ்வொளிப்புத்தூர்.
அந்த வளையலுடைய ஒளியுடைய முன்கையிலுடைய உமையோர் பாகமானவன் வாள்கொளிப்புத்தூர் தலையவில் மாமலர் தூவி தலைவன தாளினை சார்வோம். முற்றவிழ்ந்த அந்த மாமலர்களை இறைவன் திருவடிகள் சூடி தலைவன் சிவபெருமான்ட சூடி நல்ல சேர்ந்து இன்பம் காண்போம். ஏழாவது பாட்டு. அடர் செவி வேளத்தின், நல்லா பரந்த காதுடைய வேளம், எது யானை, ஈருரி போர்த்தனுடைய தோலை உரித்து அலி தலை அங்கையில் ஏந்தி, அந்த அலிதலைனா பிரம்மனுடைய தலையை கையில் ஏந்தி உடலிடு பிச்சையோடு ஐயம் உண்டி பல என்று பல கூறி, அந்த இவருக்கு நேராக போறாரு. ஐயம்னா பிச்சை எடுத்து நமக்காக சுவாமி செய்கிறார். அது உண்டி என்று பல உணவுக்காக வர்ற மாதிரி பல சொல்லி மடல் நெடு மாமலர் கண்ணியோர் பாகம், இந்த கண்ணா கண்களை உடையவர் கண்ணி, நல்லா மலர் போன்ற நீல மலர் போன்ற நெடுமலர் கண்ணியுடைய உமையை ஓர் பாகமானவன். வாழ்கொளிப்புத்தூர் தடமலர், நல்லா விரிந்த பெரிய மலராயின தூவி தலைவனை தாழ் நிழல் சார்வோம். அந்த திருவடி நிழலிலே அடியிலே இருப்போம். உயல் வரை ஒல்க எடுத்த அரக்கன் ஒளிர் கடக்கை அடர்த்து, எப்படி பண்றாருன்னா அந்த கடற்கைன தோல், அதான் ராவனுடைய தோல், கையில உயர்வரைனா கைலாயம், கைலாயத்தை எடுக்கப்பட்ட அந்த ராவனுடைய தோள்களை எல்லாம் அடர்த்து அழுத்தி அயலிடி பிச்சையோடு ஊர் மக்கள் இருக்கக்கூடிய பிச்சையத்துக்கு ஐயமா தலை என்று அடி போற்றி, அவங்க உண்ணும்படியாக கொடுக்கக்கூடிய உணவுகளை வாங்குற மாதிரி போய் அந்த திருவடிகளை எல்லாம் தொழுது வயல் விரி நீல நெடுங்கண்ணி பாகம் ஆயவன். அல்ல வயலில் இருக்கக்கூடிய அந்த மலர்கள் நீல நெடுங்கண்ணி பாகம் ஆயவன், உமையோர் பாகம், அந்த மாதிரி கண்களை உடைய பெருமான், கண்களை உடைய உமையோர் பாகன். பால்வழி புத்தூர் சயவிரி மாமலர் தூவி தரில் சடையான் அடி சார்வோம். இப்படிப்பட்ட மலரை தடிருக்கன்னா சூடியிருக்காருன்னு சொன்னா வாகை மலரும் வஞ்சி மலர்களும், அதான் சயம் வெற்றி சூடுவாங்க பாருங்க, அதான் வாகை வஞ்சி சூடி வருவாங்க. வாகை மலர் வஞ்சி மலர் இந்த ராஜாங்க வெற்றி பெற்று வரும்போது சூடக்கூடிய மலர், அதான் ஜெயம். சயம்ன்றது ஜெயம், வெற்றி, வெற்றி மலர் சூவி வருவார் சிவபெருமானுக்கு. கரியவன் நான்முகன் கைதொழுது ஏத்த காணலும் சாரலும் ஆகா, அவங்க ரெண்டு பேராலையும் பார்க்க முடியல. யாரு? கரியவன் திருமால், நான்முகனும் கைதொழுது ஏத்த. எரி உருவாகி ஊரையம் விடுபலி உண்ணி என்று ஏத்தி, நல்லா எரி உருவாக அண்ணாமலையாராக ஒளிமயமா நிற்கிறாராம் அப்பா. அந்த மாதிரி ஐயம் இடுபலி ஊர் ஊரா போய் பிச்சை ஏற்று உண்பது என்று சொல்லி பரியரவு அல்குல் மடந்தையோர் பாகம் ஆயவன் உமையோர் பாகன் வான்கொழி புத்தூர் விரி மலர் ஆயின தூவி, நல்லா விரிந்த மலர்களை தூவி விகிர்தன சேவடி சேர்வோம். திருவிளையாட்டுக்காரர் அவர், விகிர்தன்னா விளையாட்டு, விளையாட்டா செய்கிறார் சாமி எளிமையா. 10வது பாட்டு. குண்டமர் துவர் கூரைகள் மெய்யில் கொள்கையினார், மெய்யில்லாத கொள்கை உடையவர்களே யார்? அமணர்கள்.
சமணர்களும் துவர்கூரைகள் தான் அந்த பௌத்தர்களும். சிவப்பு நிறம் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. புறம் கூற வெண்தலையில் பலி கொண்டல் விரும்பினை என்று விளம்பி, ஒரு தலை வெள்ளை தலையில் எடுத்துட்டு போய் பிச்சை எடுத்துட்டு விரும்பினை, அதுதான் விரும்புறப்பா என்று விளம்பி, வண்டமர் பூங்குழல் மங்கையோர் பாகம் ஆயவன் வான்குழி புத்தூர், நல்லா வண்டு மிக்கக்கூடிய பூ சூடிய கூந்தலை உடைய உமையோர் பாகன். தொண்டர்கள் மாமலர் தூவ தோன்றி நின்றான் அடி சேர்வோம். பெருமான் அவன் நமக்காக தான் திருவடி காட்டுறார். தோன்றிய திருவடி, அதில் மலரிட வேண்டாமா? மலரிட்டு வழிபடணுமே. அப்படிப்பட்ட மலரடியை வணங்குவோம். கல்லுயர் மா கடல் நின்று முழங்கும் கரையொரு காளியம் மூதூர், அது சீர்காழி. மலை போல உயர்ந்திருக்கக்கூடிய அளவுக்கு அலை வருமா அந்த கடல்? அப்படிப்பட்ட சத்தமும் கொடுக்கக்கூடிய சீர்காழியிலே மூதூர். நல்லுயர் நான்மறை நாவின் நல் தமிழ் ஞான சம்பந்தன். நான்மறை நாவுல நான்மறை நடனமாடக்கூடிய உயர்ந்த நல் தமிழ் ஞான சம்பந்தன். ஆனால் இவர் தமிழ் ஞான சம்பந்தன். வல்லுயர் சூலமும் வெண்மழு வாழும் வல்லவன் வாழ்வொளி புத்தூர். சூலமும் திரிசூலமும் மழுவும் வைத்திருக்கூடிய வல்லவனாக சிவபெருமான் அவர் மீது வாளளிப்புத்தூர் சொல்லிய பாடல்கள் வல்லார் துயர் கெடுதல் எளிதாமே. இந்த 10 பாடல்களை படித்தவங்களுக்கு திருக்கடை காப்பண்றாரு. அவர்கள் துறை துயரெல்லாம் கெடுறதுக்கு ரொம்ப எளிது, ஈஸியாக துயரெல்லாம் அவங்களுக்கு நீங்கிரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையாக பாடுறாரு. இந்த பதிகத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மங்கையை வந்து ஒரு பாகமாக வைத்திருக்கிறதைய ஒவ்வொரு பாடலையும் சொல்கிறார். இல்லை ஒரு அற்புதம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இந்த குருநாதர் வேதநாராயண ஐயாவை பார்க்க போனேன். அப்போ அவர் ஒரு சுலோகம் சொல்லி அதை விளக்குனார். அது குறிப்பாக ஒரு 2 நிமிடத்தில் சொல்லி முடிச்சு, 2 நிமிஷம் கூட ஆகாது. சுவாமிக்கு அந்த சீதப்புடல் எல்லாம் குளிர்ந்த நீர், எத்தனை மணிக்குனாலும் நீர் விடுறது. அது மட்டும் இல்லை, சடையில் நிலா வச்சிருக்காரு, குளிர்ச்சி. அதற்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அதில் கங்கை வச்சிருக்காரு, அதுவும் குளிர்ச்சி. பாம்பு வச்சிருக்காரு, அதுவும் குளிர்ச்சி. நம்ம வில்வம் கொடுக்குறோம், அதுவும் குளிர்ச்சி. இமவாள் மகள் ஒரு பாகம், அவளும் பனிப்பிரதேசத்திலிருந்து வந்தவா, அவளும் குளிர்ச்சி. அப்பனே நீ இவ்வளோ எப்ப பாரு அந்த குளிர்ச்சியே உனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோமே, எப்படி நீ இதை தாங்குற? அதுதான் இதனுடையது. அப்ப எப்படி தாங்குறாங்கிறத கண்டுபிடிச்சாராம். எப்படி கண்டுபிடிச்சாராம் அவரு? இந்த உள்ளத்துல நீ உரையிற உயிருக்குயிரா, ஆனா இந்த மானுட ஜென்மங்கள் உள்ளத்துல காம குரோத லோப மத மாச்சரியம் அப்படின்னு எப்ப பாரு இந்த எண்ணங்கள் வந்து கடும் வெம்மையான எண்ணங்களை கொண்டு இருக்கிறாங்களாம். இந்த உயிருக்கு உயிராக கூடிய இறைவன் அப்ப எவ்வளவு சூடா இருப்பாரு, அப்ப இவ்வளவு குளிர்ச்சி அவருக்கு தேவைதான்.
அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோகத்தை முடிச்சார். அப்ப பாருங்க, சாமிக்கு தண்ணியும் ஊத்திட்டு அவருக்கு உள்ளத்துல நம்ம வெப்பத்தையும் உண்டாக்கி கொடுக்குறோமே, அது எவ்வளவு பெரிய தவறு செய்யறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையா முடிச்சாங்க. சிவாய நம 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 சிவாய நம.